கோடிக்கணக்கான இளைஞர்களின் ஒரே நம்பிக்கை, கோடி நிலாக்களுக்கு குளிர்ச்சி தருகிற அரசியல் கொற்றவன், நாளைய தமிழகத்தை ஆள இருக்கிற எங்கள் இளைய தலைவர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலினுடைய போர்ப்படை வரிசையிலே பணியாற்றுகிற ஈடு இணையற்ற இளைஞர் நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். மிகுந்த எழுச்சியோடும் உணர்ச்சியோடும் மிக சிறப்பான முறையில் நடைபெறுகிற இந்த பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டத்தில் எனக்கும் பேசுகிற வாய்ப்பளித்த மாவட்ட கழகத்துடைய மகத்தான செயலாளர், எப்படி tamil கடவுள் முருகப்பெருமானுக்கு ஒரு வீரபாகு கிடைத்தானோ அதே போல் எங்கள் தலைவர் கிடைத்திருக்கிற வீரபாகு அண்ணன் சுந்தர் அவர்களையும், நம்முடைய ஒன்றிய கழகத்துறை செயலாளர் அண்ணன் சிவகுமார் அவர்களுக்கும், நாடாளுமன்ற உறுப்பினருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை உரித்தாய் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். நான் எதிரில் இருக்கிற தாய்மாரெல்லாம் பார்த்தேன். மாவட்ட செயலர் பேசி முடிச்சுன்னா எல்லாருக்கும் சந்தோஷம், அப்பா முடிச்சுட்டாருப்பா, கொடுக்க போறாங்க, நம்ம வாங்கிட்டு போயிடலாம் அப்படின்ட்டு. திடீர்னு பார்த்தா இந்த வெள்ளையாகிற பையன் வந்திருக்கான், இவன் எப்ப பேசி முடிக்கிறதுன்னு காத்துட்டு இருக்கீங்க. அதுலயே கயல் பார்க்கல, மருமக பார்க்கல, இவன் பாண்டியன் ஸ்டோராவது பார்க்க அனுப்புவானுங்களா அனுப்ப மாட்டான்னு உட்கார்ந்து இருக்கிறீங்க. கரெக்டா? ரொம்ப நேரம்லாம் விட மாட்டேன். அதிகபட்சமா இருபது நிமிஷம். இந்த இருபது நிமிஷத்துல ஒரு பத்து நிமிஷம் நம்முடைய தலைவருக்கு, பத்து நிமிஷம் நம்ம பங்காளி மோடிக்கு. இவங்க ரெண்டு பேரை மட்டும் சொல்லிட்டு நாங்க உங்ககிட்ட கொடுத்துட்டு போயிடுறோம். அது பார்த்தா எதுல இருக்கிற தாய்மார்லாம் பார்த்தா நான் வந்தோடனே சிவகுமார்கிட்ட கேட்டானா, இப்படி இவ்வளோ தாய்மார் உட்கார வச்சிருக்கீங்க இந்த ஊர்லன்ட்டு. ஏன் பண்ணாரு? ஆறரை மணிலேருந்து ஒன்பது பத்து மணி வரைக்கும் ஒரு மூணு முந்நூறு ஐநூறு பேரை ஒரு இடத்துல உட்கார வைக்கிறது சாதாரண விஷயம் இல்லை. ஆறரை மணி டிவி பார்த்தா சீரியல் பார்க்க ஆரம்பிச்சா மாமியார் டீ கேட்டாலே இன்ட்ரோல தான், வீட்டுக்காரர் தோசை கேட்டாருன்னா பத்து மணிக்கு மேலதான். அப்படி சீரியலையே தியாகம் பண்ணக்கூடிய அளவுக்கு இங்க வந்திருக்கிறாங்கன்னா, அப்ப சிவகுமார் சொன்னார், தம்பி எங்க ஊர் தாய்மார்லாம் தளபதி மீதி ரொம்ப பாசம் உள்ளவங்க, அவங்க என்னைக்கும் தளபதி விட்டு கொடுக்க மாட்டாங்கன்ட்டு. பெரியவர்களை தாய்மார்களே, தமிழ்நாட்டு முதலமைச்சரை புகழ்பாட வந்திருக்கிறோம். எழுபத்தி ரெண்டு வயது, எழுபத்தி ரெண்டு வயதில் ஐந்து ஆண்டு காலமாக தமிழ்நாட்டை ஆண்டு கொண்டிருக்கிறார். பெருமையோடு சொல்கிறோம், இந்திய துணை கண்டத்தில் எத்தனையோ முதலமைச்சர் இருக்கலாம், ஆனால் இன்று பாசிச அரசை, மோடி அரசை எதிர்க்கக்கூடிய ஆண்மை உள்ள ஒரே முதலமைச்சர் தமிழ்நாட்டு முதலமைச்சர் திராவிட தலைவன் அண்ணன் மு க ஸ்டாலின் விட்டால் வேறு தலைவர் கிடையாது. இவருக்கு இருக்கிற வரலாறு, யார் யாரோ கட்சி ஆரம்பிக்கிறான், கட்சி ஆரம்பித்து வீட்டுக்கு வெளியே வராதவன், ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்தாதவன், ஒரு பத்திரிகை கேள்விக்கு பதில் சொல்ல துப்பில்லாதவன் நான் தான் முதலமைச்சர் என்று சொல்கிறான். டிவியில பார்க்கிறோம், யார் வேணாலும் முதலமைச்சர் வரலாம். ஜனநாயக நாட்டில் மக்கள் ஓட்டு போட்டால், மக்கள் ஏற்றுக்கொண்டால், மக்கள் ஆதரித்தால் யார் வேண்டாம் முதலமைச்சர் வரலாம். ஆனால் ஒரு தகுதி இருக்க வேண்டும். நான் பணிவோடு கேட்கிறேன், தமிழ்நாட்டு முதலமைச்சர் பட்டியல் எடுத்து பாருங்கள், யாராவது ஒருவர் திடீரென்று முதலமைச்சரான வரலாறு உண்டா? அது ராமந்தூர் ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியாராக இருந்தாலும், அல்லது பெருந்தலைவர் காமராஜராக இருந்தாலும், பக்தவச்சலமாக இருந்தாலும், அண்ணாவாக இருந்தாலும், கலைஞராக இருந்தாலும், எம்ஜிஆராக இருந்தாலும், இன்று ஆண்டு கொண்டிருக்கிற தலைவன் அண்ணன் மு க ஸ்டாலினாக இருந்தாலும், உழைப்பை செலுத்தி அதிகாரத்துக்கு வந்திருக்கிறார்கள். நீங்க என்ன பார்க்கிறோம்? தமிழ்நாட்டு முதலமைச்சரை சாதனை பற்றி என் சுந்தர் மாவட்டத்தில் பேசுற போது சொன்னார், நாங்கள் ஆட்சிக்கு வந்திருக்கிறோம், நாங்கள் செய்த திட்டத்தை போல தந்த சலுகையை போல எந்த முதலமைச்சர் தந்திருக்கிறாரா என்று. நடைபெற்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு சட்டமன்ற தேர்தலில் மதுராந்தகம் தொகுதியிலே திமுக வெற்றி பெறவில்லை, அதிமுக வெற்றி பெற்றது. இன்னும் பெருமையோடு சொல்லுகிறோம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு மே மாசம் ஏழாம் தேதி தமிழ்நாட்டு கவர்னர் கவர் சென்னையில கவர்னர் வீட்டுல முதலமைச்சராக பொறுப்பேற்றார் தளபதி முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்னும் நான் அப்படின்னு பொறுப்பேற்று வெளியே வந்து சொன்னார். நான் எப்படி ஆட்சியை நடத்துவேன் தெரியுமா? இவருக்கு ஓட்டு போடாம மிஸ் பண்ணிட்டோமேன்ட்டு ஓட்டு போடாதவன் கூட வருத்தப்பட அளவுக்கு நான் ஆட்சி நடத்துவேன் இந்த ஸ்டாலின் ஆட்சின்னு சொன்னார். இன்னைக்கு பாக்குறோம், இந்த ஆட்சி அண்ணாவின் ஆட்சின்னு சொல்லல, கலைஞரின் ஆட்சின்னு சொல்லல, திமுகவின் ஆட்சின்னு சொல்லல, இதை ஸ்டாலின் ஆட்சின்னு சொல்லல. ஆனால் இன்னைக்கு ஏகோபித்த தமிழ்நாட்டு மக்கள் சொல்கிறார்கள், இது dravidamodel ஆட்சி என்று. ஏன் சொல்றோம்? இந்தியாவுக்கே வழிகாட்டுகிற ஆட்சி. நான் இல்லாத பொல்லாதி பேச விரும்பவில்லை. பெரியவர்களை, தாய்மார்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இதே மதுரை பேருந்து நிலையத்திலே தமிழ்நாட்டு முதலமைச்சர் பேசினார், உதயசூரியன் ஓட்டு போடுங்கள், என்னை முதலமைச்சராக்குங்கள். நான் கொரோனாவுக்கு ஐயாயிரம் தர சொன்னேன், எடப்பாடி பழனிசாமி ஆயிரம் கொடுத்திருக்கிறார். உதயசூரியன் ஓட்டு போடுங்கள், நான் கோட்டைக்கு போனால் மீதி நாலாயிரத்தை இந்த ஸ்டாலின் தருவேன். மதுராந்தகத்தில் அதிமுக வெற்றி, திமுக வெற்றி பெறவில்லை, அதிமுக தான் வெற்றி பெற்றது. உதயசூரியன் வெற்றி பெற்று தளபதி முதலமைச்சரானார். கோட்டைக்கு போன ஒரே மாதத்தில் கொரோனா தொகையாக நாலாயிரம் தந்த ஒரே முதலமைச்சர் தமிழ்நாட்டு முதலமைச்சர் இல்லை என்று மறுக்க முடியுமா? நாங்கள் ஓட்டு போட தரமாட்டோம்னு சொன்னோமா? இங்க பேசுறோம்னா சொன்னாங்க, இலவச பேருந்து, நம்ம வீட்டு பொம்பளை புள்ள படிக்க போனா மாசம் ஆயிரம் ரூபாய், நம்ம வீட்டு பையன் காலேஜுக்கு போனா மாசம் ஆயிரம் ரூபாய், மாதம் மாதம் குடும்பத்திற்கு இன்னைக்கு ஆயிரம் ரூபாய் பணம் வந்து கொண்டிருக்கிறது, இன்னும் வரப்போகிறது. நாங்கள் பணிவோடு கேட்கிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னில் திமுக தேர்தல் சந்திக்கிற பொழுது மதுராந்தகம் தொகுதியில் தளபதி ஓட்டு கேட்கிற பொழுது அவர் சொன்னது என்ன தெரியுமா? ஐநூத்தி ரெண்டு வாக்குறுதியை தந்திருக்கிறேன், உதயசூரியன் ஓட்டு போடுங்கள், என்னை முதலமைச்சராக்குங்கள். நான் கோட்டைக்கு போனால் இந்த ஐநூத்தி ரெண்டு வாக்குறுதியை நிறைவேற்றுவேன் என்று அன்னைக்கு தமிழ்நாட்டு முதலமைச்சர் தேர்தல் காலத்தில் சொன்னார். நாங்கள் ஆட்சிக்கு வந்து நான்கு ஆண்டு காலம் முடிந்திருக்கிறது. வருகிற மே மாதம் வந்தால், மே ஏழு வந்தால் நான்கு ஆண்டு காலத்தை பூர்த்தி செய்ய இருக்கிறோம். பெரியவர்களே, தாய்மார்களே, உங்களிடத்தை பணிவோடு தெரிவித்துக் கொள்வது, ஆட்சிக்கு வந்த நான்கு ஆண்டு காலம் முடிய இருக்கிறது, இன்னும் ஓராண்டு கால ஆட்சி பாக்கி இருக்கிறது, மிச்சம் இருக்கிறது. ஆனால் ஆட்சிக்கு வந்த நான்கு ஆண்டுகள் முடியறதுக்குள்ளாகவே ஐநூத்தி ரெண்டு வாக்குறுதியில் நானூத்தி இருபது வாக்குறுதி நிறைவேற்றிய இந்தியாவின் ஒரே முதலமைச்சர்.